சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள்லையும் வீக்கெண்ட் எபிசோட்டாக அமைய போது, அதனால எல்லாருமே ஜாலியா இருப்பீங்க. இதையும் உங்களுடைய அறிவோடு சேர்த்துக் கொள்ளுங்க. வாங்க எல்லாருமே இந்த எபிசோட்டுக்கு போய்க்கலாம். சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொன்னாலே அமைதியான நாடு, சுற்றுலா தலங்களுக்கு பேர் போன நாடு, அதாவது அதிகபட்சமா சுற்றுலா தலங்களை ஈர்க்கக்கூடிய நாடு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் வாழ்றதுக்கு சிறந்த இடங்கள் அப்படின்னு இருக்கான்னு கேட்டா தாராளமா இருக்கு. அது எந்தெந்த நகரங்கள், எந்தெந்த இடங்கள் அப்படின்றத இந்த எபிசோட் உங்களோட இணைத்துக் கொள்ள போகுது. இணையற்ற இயற்கை அழகு, வரலாற்று வசீகரம், உலக புகழ் பெற்ற உணவுகள், அதனோடு சேர்த்து உயர்ந்த வாழ்க்கை தரம், இது எல்லாத்துக்குமே தாயகம்னா, அதாவது பிறந்த இடம் அப்படின்னு சொன்னா சுவிட்சர்லாந்து தாங்க. உலக அளவில் வாழ்றதுக்கு சிறந்த நாடுகள்ல ஒன்றாக இது இருக்கு அப்படின்ற அந்த தரவரிசையிலையும் எப்போதுமே இடம் பிடிக்குது. அமைதியான ஏரிக்கர குடியிருப்புல இருந்து துடிப்பான நகர்ப்புற மையங்கள் வரைக்கும் சுவிஸ் நிலப்பரப்பு எப்பவுமே வசீகரமான நகரங்களோடையே கட்டியமைக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தஞ்சுல மேர்சர் குவாலிட்டி ஆஃப் லிவிங் ஒரு தரவரிசையை கொடுக்கிறாங்க. சுவிட்சர்லாந்தினுடைய நகரங்கள் தான் உலகினுடைய சிறந்த இடங்களாக திகழுது அப்படின்னு சொல்றாங்க. சூரிச்சுக்கு முதலிடம், ஜெனீவாக்கு மூன்றாம் இடம், பெர்ன் மற்றும் பாசல் டாப் பத்துக்குள்ள இடம் பிடிச்சிருக்கு. இது எல்லாமே எதனாலன்னா உயர்ந்த பாதுகாப்பு கொடுக்குது, சிறந்த உட்கட்டமைப்பு இருக்கு, அதனோட சேர்த்து இயற்கை அழகுக்கு பேர் போனதால தான் இந்த இடங்களுக்குள்ள இந்த நகரம் எல்லாம் வந்திருக்கு. சுவிட்சர்லாந்து வாழ்றதுக்கு பாதுகாப்பு, அதோட உயர்ந்த வாழ்க்கை தரத்தை வழங்குது இல்லையா? ஆனா வாழ்க்கை செலவு ரொம்பவே அதிகம், அதாவது உலகிலேயே அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தரவு எடுத்துக்கிட்டா நம்பிய என்ன சொல்லுது அப்படின்னா, உலகிலேயே மிகவும் விலை உயர்ந்த நகரம்னா எதுன்னு தெரியுமா? சுவிட்சர்லாந்தினுடைய சூரிச் நகரம் அப்படின்னு பட்டியலிட்டு இருக்காங்க. இப்போ நாங்க விஷயத்துக்கு வந்துடலாம். இதே மாதிரி எந்தெந்த நகரம் எல்லாம் வாழ்க்கை செலவு அதிகமா இருக்கு, வாழ்றதுக்கு உகந்த இடமா அப்படின்னு பல நகரங்கள் எங்களுடைய பட்டியலில் இருக்கு. அதுல முதலாவது சூரிச்சை பத்தி பார்க்கலாம். சுவிட்சர்லாந்தினுடைய மிகப்பெரிய நகரம், ரம்மியமான நகரம் அது சூரிச் தான். சுமார் நான்கு லட்சத்து முப்பதாயிரம் குடியிருப்பாளர்கள் இப்போ வசிக்கிறாங்கன்னு கணக்கெடுப்பு சொல்லுது. ஜெர்மன் மொழி தான் இங்க மிக முக்கியமானதா இருக்கு. ஐரோப்பாவினுடைய முக்கிய நிதி மையம், அதனுடைய பெரிய வங்கிகள் எல்லாம் இங்குதான் இருக்கு. அதனால வெளிநாட்டவர்களுடைய பெரிய சமூகத்துக்கும் பெயர் போனதாவே இருக்கு. கோடைக்கால ஏரி நீச்சல், பழைய நகர சுற்றுலா, அருங்காட்சியகங்கள் ஏராளமா இருக்கு, பனிச்சறுக்கு, இது எல்லாமே மகிழ்ச்சியையும் தாண்டி பெருமகிழ்ச்சியை தரும் இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உலகினுடைய சிறந்த வாழ்க்கை தர நகரமா தரவரிசையிலையும் இடம் பிடிச்சிருக்கு. ஆனா வாழ்க்கை செலவு முன்னே சொன்னது போல ரொம்பவே அதிகம். ஒரு நபருக்கு மாதாந்த செலவு வாடகையோடு சேர்த்து எவ்வளவுன்னு தெரியுமா? நான்காயிரம் சுவிஸ் பிராங்க் அப்படின்னு மதிப்பிடுறாங்க. நீங்களே இதை கணக்கெடுத்து அங்க வாழ்ந்து கொள்ளலாம். அடுத்ததா ஜெனிவாவை பார்க்கலாம். சுவிட்சர்லாந்தினுடைய இரண்டாவது பெரிய நகரமா ஜெனிவா இருக்கு. இங்க இரண்டு லட்சம் குடியிருப்பாளர்கள் இருக்காங்க. பிரெஞ்சு மொழிதான் இங்க பேசும் மொழியாக இருக்குது. இங்க வந்து மிக முக்கியமான கட்டிடங்கள் பேர் போனதா இருக்கு. ஐநா அலுவலகம், டபிள்யூ எச் ஓ போன்ற சர்வதேச அமைப்புகளினுடைய தலைமையகமே இங்க தான் இருக்கு. ஏரியினுடைய அழகு இங்கேயும் இருக்குதுங்க. சர்வதேச வாழ்க்கை முறை இங்கேயும் ஈர்க்கக்கூடியதா இருக்கு. வாழ்க்கை செலவு சூரிச்சுக்கு அருகிலேயே இருப்பது போல தெரியும். அதாவது மாதாந்த செலவு சுமார் மூவாயிரத்து எண்ணூறையும் தாண்டிய சுவிஸ் பிராங்குகள் அப்படின்னு மதிப்பிடுறாங்க. மூன்றாவது இடத்துல பார்க்க போறது பாசல். அதாவது இதுவும் ஒரு பெரிய நகரமாகவே இருக்கு. சுமார் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் பேர் வசிக்கிறாங்க. பிரான்ஸ் ஜெர்மன் எல்லையில இருக்கிறதால இது கலாசாரம், மருந்தியல் தொழிலுக்கு பேர் போனதாகவே இருக்கு. ரைனாறு, பழைய நகரம், மிருக காட்சி சாலை எல்லாம் பாசல்ல தான் இருக்கு. வாழ்க்கை செலவு கொஞ்சம் உயர்ந்த மாதிரி தான் இருக்கு. ஆனா சூரிச்சை விட கொஞ்சம் குறைவன்னே மதிப்பிடுறாங்க. அடுத்தபடியா பெர்ன் நகரத்தை பார்க்கலாம். சுவிட்சர்லாந்தினுடைய தலைநகரமே பெர்ன் தான். இங்க ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் மக்கள் வசிக்கிறாங்க. மிக முக்கியமான வரலாற்று பொக்கிஷமாக பார்க்கக்கூடிய யுனெஸ்கோ பழைய நகரம், கரடி பூங்கா, பார்லிமெண்ட் கட்டிடம் எல்லாம் இங்கதான் அமைய பெற்றிருக்கிறதுனால பல சுற்றுலா பயணிகள் இங்க வந்து போறாங்க. பெரிய நகரங்களை விட செலவு கொஞ்சம் குறைவா இருக்கு. அதாவது மாதாந்த செலவு சுமார் மூவாயிரத்துல இருந்து மூவாயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் அப்படின்னு மதிப்பிடுறாங்க. அடுத்தபடியா சுவிட்சர்லாந்தினுடைய மிக முக்கியமான நகரமா லுசர்னை பார்க்கலாம். எண்பத்தி இரண்டாயிரம் மக்கள் வசிக்கிறாங்க. ஏரியத்தோட மலைகளால சூழப்பட்டதால இந்த நகரம் இயற்கை அழகுக்கு பேர் போன ஒரு நகரமா இருக்கு. சேப்பல் பாலம், சிங்க நினைவு சின்னம் போன்ற பிரபலமான தளங்கள் எல்லாம் இங்க இருக்கு. பாதுகாப்பு அத்தோட அழகிய நகரமாகவும் பெயரிடப்பட்டிருக்கு. செலவு கொஞ்சம் உயர்ந்தபடியா இருக்கானா மகிழ்ச்சியான வாழ்க்கைய இயற்கையை ரசிச்சுக்கிட்டே லுசர்னில வாழலாம். அடுத்த சிறந்த நகரங்கள் பட்டியல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா லவுசான் இடம் பிடிச்சிருக்கு. ஒலிம்பிக் தலைநகரமாக பெயர் பெற்ற இந்த பிரெஞ்சு மொழி பேசக்கூடிய நகரம் ஜெனிவா ஏரியினுடைய அழகிய கரையில அமைஞ்சிருக்குதுங்க. அப்படின்னா வாழ்ற வாழ்க்கை எந்த அளவுக்கு அமைதியாகவும் ரம்மியமாகவும் இருக்கும் பார்த்துக்கொள்ளுங்க. சர்வதேச நிறுவனங்களோட கலாசார விழாக்களுக்கும் இது புகழ்பெற்ற நகரமாகவே பார்க்கப்படுது. அடுத்ததா விண்டத்தூரை பார்க்கலாம். சூரிச்சுக்கு அருகே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கலாசார விழுமியங்கள் நிறைந்த நகரம் தான் விண்டத்தூர். அருங்காட்சியகங்கள் ஏராளம் கொட்டி கிடக்கு. வாழ்க்கை செலவு பெரிய நகரங்களை விடவும் கொஞ்சம் குறைவண்ணத்தால நிறைய பேர் இங்க வாழ்றதுக்கு விரும்புறாங்க. அடுத்தது லுகானோ நகரம். இங்க இத்தாலிய மொழிதான் அதிகம் பேசுறாங்க. மத்திய தரை காலநிலையோட லுகானோ ஏரி இருக்கு. அதோட மலைகளாலவும் சூழப்பட்ட அழகிய இடமாக லுகானோவும் கொஞ்சம் பேரால போற்றப்படுது. பெயர் போன ஒரு நகரமாகவும் மாறி இருக்கு. இங்கவும் வாழ்க்கை செலவு பெரிய நகரங்களை விட கொஞ்சம் குறைவுன்னு தான் சொல்லப்படுது. அடுத்தபடியா சென்ட் காலன் நகரத்தை பார்க்கலாம். இங்குதான் கல்விக்கு பெயர் போன புகழ்பெற்ற பல்கலைக்கழகம் எல்லாம் இருக்கு. அதனோட யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்ற அப்பே கதீட்ரலுக்கு பெயர் போன ஜெர்மன் மொழி பேசக்கூடிய மக்கள் இங்குதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா ஜுக் நகரத்தை எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லா நகரங்களையும் விட குறைந்த வரி விகிதம் சுக்ல தான் இருக்கு. உயர்ந்த பாதுகாப்பத்தோட ஜுக் ஏரியினுடைய அமைதியான சூழலுக்கு ஈர்க்கக்கூடிய சின்ன ஒரு நகரம்.
இந்த சுக் நகரம். இங்கவும் வாழ்வது கொஞ்சம் எளிமை, செலவும் கொஞ்சம் உயர்வாக பெரிய நகரங்களை விட கொஞ்சம் குறைவாகவும் இருக்கு. அடுத்ததாக பார்க்க போறது சியோன் நகரம். வாலைஸ் பகுதியினுடைய தலைநகரமே இந்த சியோன் தாங்க. இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லா நகரங்களையும் தாண்டி பழமையான அரண்மனைகள் இங்க இருக்கு. அதனோட ஆல்ப்ஸ் மலைகளால சூழப்பட்ட சிறிய அழகிய நகரம் கொஞ்சம் பேரோட அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கு. அற்புதமான இந்த நகரங்களுக்கு பேர் போன சுவிட்சர்லாந்து எப்போதுமே அமைதியானதும் வாழ்க்கை தரம் கொண்டதாகவும் எப்போதும் இருக்கும் இல்லையா? ஆனாலும் நல்ல சம்பளத்தோட சேமிப்போட நீங்க இந்த எல்லா இடங்களுக்கும் போனீங்கன்னு சொன்னா வாழ தகுதியானவங்களா மாறலாம். அதுக்கப்புறம் தான் உங்களுடைய கனவு நகரத்தை தேர்ந்தெடுத்து சுவிஸ் வாழ்க்கையையும் சந்தோஷமாக அனுபவிக்கலாம். அடுத்த நல்லதொரு எபிசோட்ல சந்திக்கலாம். கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. வணக்கம்.